அவர்களுக்கு எடுத்துக்காட்ட தயாராக இருக்கின்றோம். எனவே வமா உயிர்ல என்று சொன்னாலே சாமிகள் என்பதுதான், சாமிகள் தான். நான் சொன்ன வார்த்தையினுடைய பொருளை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று நான் நினைக்கின்றேன். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக, சாமிகளுக்காக எப்படி அறுக்கப்பட்டாலும் ஹராம். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக, சாமிகளுக்காக எப்படி அறுக்கப்பட்டாலும் அது ஹராம். ஆனால் அவுலியாக்களுக்காக அறுக்கப்படுதல் என்றால் என்ன என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். அவுலியாக்களை கடவுள் என்று நினைத்துக் கொண்டு அறுத்தால் ஹராம். அவர்களை அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று நினைத்துக் கொண்டு அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுத்தால் அது ஹலால். சவாபை ஈசால் செய்வதற்காக. கண்ணியத்துக்குரியவர்களே, இங்கு இந்த ஈசால் சவாப் என்கின்ற வார்த்தையை அவர்கள் பிடிக்கின்றார்கள். கந்தூரிகளில் எதற்காக அறுக்கப்படுகிறது என்கின்ற விஷயத்தை சொல்ல வேண்டும் அல்லவா? எனவே ஈசால் சவாப் என்கின்ற நோக்கத்தில் அவுலியாக்களை கடவுள்கள் என்று நினைக்காமல் அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று நினைத்துக் கொண்டு பிஸ்மில்லா சொல்லி அறுக்கப்பட்டால் அது ஹலால். இது எங்களுடைய நிலைப்பாடு. மீண்டும் ஞாபகப்படுத்துகின்றேன், அவுலியாக்களை கடவுள்கள் என்று நினைத்துக் கொண்டால் ஹராம். அவர்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று நினைத்துக் கொண்டு, அல்லாஹ்வுடைய அடியார்கள் என்று நினைத்துக் கொண்டு ஈசால் சவாப் செய்கின்றோம். அந்த ஈசால் சவாப் செய்வதன் மூலம் அந்த பிராணி ஹராமாகி விடாது. இது எங்களுடைய நிலைப்பாடு. அவர் அந்த ஈசால் சவாப் செய்கின்ற காரணத்தினால் அவர்களிடமிருந்து, அந்த அவுலியாக்களிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கின்றோமா அல்லது எதிர்பார்க்கவில்லையா என்பதை சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் அழுத்திச் சொல்லுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அவுலியாக்களிடமிருந்து எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது என்பது ஒரு பெரிய சப்ஜெக்ட். அதை இங்கு ஆரம்பிப்போமே ஆனால் நமது தலைப்பை விட்டு வெளியேறியவர்களாக ஆகிவிடுவோம். எனவே அவுலியாக்களை அவுலியாக்களுடைய அந்தஸ்தில் வைக்கக்கூடிய விதத்தில் அவுலியாக்களை கடவுள்கள் என்கின்ற அந்தஸ்திற்கு உயர்த்தி விடாமல் அவுலியாக்களை அவுலியாக்களுடைய அந்தஸ்தில் வைத்துக் கொண்டு நீங்கள் ஈசா தவாப் செய்தால் இந்த வார்த்தையில் உங்களுக்கு பதில் இருக்கின்றது. அவுலியாக்களை அவுலியாக்களுடைய அந்தஸ்தில் வைத்துக் கொண்டு ஈசா தவாப் செய்கின்ற மூலமாக இறைவன் பெயர் கூறி அறுத்தால் ஹலால். அவுலியாக்களை இறைவன் என்று நினைத்துக் கொண்டு எப்படி அறுத்தாலும் அது ஹராம். இது எங்களுடைய நிலைப்பாடு. எங்களுடைய இந்த நிலைப்பாட்டில் உங்களுக்கான பதிலும் இருக்கிறது. இஸ்லாம்.
அதாவது எதிர்த்தரப்பு சகோதரர் சொன்னார், அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக, அதாவது சாமிகளுக்காக, விளக்கம் சொன்னார். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக, அதாவது சாமிகளுக்காக எப்படி அறுத்தாலும் ஹராம் இப்படி சொன்னாங்க ஒரு வார்த்தை. அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக, அதாவது சாமிகளுக்காக எப்படி அறுத்தாலும் ஹராம் இப்படின்னு சொன்னீங்க. அல்லாஹ் அல்லாத.